Hi friends, welcome to my channel Jannal Akka. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜ் மீல் ரெசிபிஸ் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். vlog-ஆக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ அது நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம செஞ்ச டிப் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் 2 மணி நேரம் நறுக்கி தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஒரு வடைச்சட்டியில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு காலிஃப்ளவர் வந்து ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அந்த ஹீட்டில் வச்சுட்டு வடிகட்டி வச்சுக்கிற போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அரைக்கீரையை வந்து தண்ணியில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுட்டு அதை நல்லா வந்து நாலா பக்கமாக அப்படி பிணைஞ்சு கழுவிடுங்க. அப்போ தான் அதில் மண்ணோ இல்லை குட்டி பூச்சி எதுவும் இருந்தாலும் அது போயிடும். நாங்கள் வந்து கீரையே ஆஞ்சே வச்சுருக்கோம். சின்ன சின்ன தண்டு இருந்துச்சுன்னா அதை சின்னதாக இருக்குது பிஞ்சாக இருக்குன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வடிகட்டி அதை ஒரு இதில் எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு சமைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஒரு மண் சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி வெந்தயமும் சீரகமும் போட்டு தாளிக்க போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, நல்ல ஒரு கை நிறைய வெங்காயம் நறுக்குன வெங்காயம் அள்ளி போடுங்க. வெங்காயம் நிறையா சேர்த்தாதாங்க கடையில் சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மண் சட்டியில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி எப்பயுமே கொஞ்சம் ஆழமாக இருக்கிற மாதிரி பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடையை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை வதக்க வச்சிடலாம், அடுப்பில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வந்து தண்ணி ஓரளவுக்கு வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் அதை வடிகட்டிக்கிடுவோம். ரொம்ப நேரம் அந்த சுடுதண்ணியில் போட்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. வேக வைக்கல, லைட்டாக அதில் வந்து இது பண்ணி தான் எடுக்கிறோம். வெந்நி தண்ணியில் போட்டு தான் எடுக்கிறோம். இப்போ கீரை வந்து கொஞ்ச நேரம் வச்சதுமே அது சுருங்கி வந்துடும். கீரையோட தன்மை அதுதான், வச்ச உடனே சுருண்டு வந்துடும். அதை வந்து நல்லா கிண்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வதக்கிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வந்து இன்னும் உப்பே சேர்க்கலை. கீரை வந்து வதக்கும் போது உப்பு சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மூடியும் போடக்கூடாது. லாஸ்ட்டாக தான் நம்ம உப்பை தூவி கிண்டி இறக்கணும். ஏன்னா உப்பு வந்து கூட போயிடும். அதுக்காக தான். இப்போ நம்ம கடையிறனால உப்பு போட்டனால நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாகவே கரைஞ்சிரும். மற்ற கீரைனா கூட நீங்கள் முன்னாடியே உப்பு போடலாம். ஆனால் வந்து கீரை அந்த நிறம் மாறாமல் அப்படியே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மூடி போட்டு வேக வைக்காதீங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கல் உப்பு சேர்த்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். சால்ட் உப்போட சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அப்படியே சூட்டோட கூட நீங்கள் அப்படியே வந்து ஒரு மற்ற வச்சு கடைஞ்சி எடுக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் ஆற விட்டு நீங்கள் இது எடுக்கிறதா இருந்தாலும் ஓகே தான். ஆனால் நல்லா வந்து இது பண்ணிடுங்க. ஒருத்தவங்க என்னான்னு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆக்கிடுவாங்க. அப்போ அதோடய ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக மாறிடுங்க. இது வந்து எங்கள் பாட்டி இந்த மாதிரி தான் செய்வாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில அவங்கள பார்த்து இது கற்றுக்கிட்ட ஒரு ரெசிபியும் கூட. அவங்க வந்து எங்கள் தாதி வந்து இப்படி தான் செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் வெறும் சாதத்தில் கூட அதை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கூட்டு செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுவுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுவுளுந்தம் பருப்பு வெடித்து வந்ததும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, 15 சின்ன வெங்காயம் மட்டும் நம்ம இதுக்கு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் இருக்குங்க. இது கூட உப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே போட்டு இதை நல்லா வதக்கி எடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க. இதில் இருக்க அந்த இதுலேயே அது கத்திரிக்காய் வந்து நல்லா சூப்பராக வெந்து வரும். நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சலசலன்னு ஆயிரும். தண்ணி ஊற்றாமே லோ ஃப்ளேம்லேயே போட்டு மூடி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இடையில இடையில கிண்டி கிண்டி மட்டும் விட்டு வதக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்போ தான் இது வந்து நல்லா வந்து இந்த கத்திரிக்காய் வதங்கி, கத்திரிக்காய் வதங்க உங்களுக்கு தெரியும், டைம் வந்து ரொம்பலாம் எடுத்துக்கிறாது. நீங்கள் 5-10 நிமிஷத்துலேயே லோ ஃப்ளேம்லேயே போட்டு சூப்பராக தாராளமாக செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. ரசத்து கூட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கிற வெயில் மணி பாருங்கள், 5:30 மணி. ஆனால் பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்னு. நம்ம காய போட்ட துணியெல்லாம் ஒரே நாள்லேயே சூப்பராக சுள்ளுன்னு காஞ்சிரும். அந்த மாதிரி மொறு மொறுன்னு காயுங்க துணி, அந்த அளவுக்கு இருக்கும் வெயில். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வெளியில் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு, அவ்வளோ வெயில் அடிக்குது. நம்ம காயப்பட்ட துணி எல்லாத்தையும் உடனே எடுத்து வச்சுட்டோம். வச்சுட்டு செடியை பார்த்தா காலையில் தான் தண்ணி ஊற்றுறோம், பார்த்தா ரொம்ப காஞ்சு போனாப்புல இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். சாயந்தரம் ஆயிடுச்சுல, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். செடிக்கு அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு சாயந்தரம் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்க. எப்பயுமே நம்ம ஒரே மாதிரியா கோதுமை மாவு, மைதா மாவு இப்படி நம்ம கேக் செய்கிறோமே, ஏன் இந்த கவுனியில் வந்து கவுனி அரிசியில் கேக் செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால திடீர்னு அந்த கவுனி அரிசியிலேருந்து கஞ்சி இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். கேக் இருக்கலாம், ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் செய்கிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்காக தோன்ற மாதிரி நான் ஓரளவுக்கு அரிசி எடுத்துகிட்டு அதை நல்லா களைஞ்சு இது பண்ணி செய்ய போகிறேன். இதோட ரெசிபி வந்து சூப்பராக கேக் வந்துச்சுங்க. அதனால் இதோட ரெசிபியை நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வர வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். கவுனி அரிசியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு தெரியும்னு நினச்சிங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அது நல்லாவே உங்களுக்கு டீட்டெயிலாகவே புரியும். அவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கஞ்சியோ அதுவும் செஞ்சு கொடுத்தோம்னா அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. கேக்காக செஞ்சு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க கண்டிப்பாக. அதனால் இந்த வாட்டி கேக்காகவே செஞ்சுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கவுனி அரிசி வந்து எந்த ஒரு ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் சரி நல்லா களைஞ்சிருங்க. ஏன்னா அதில் வந்து ரொம்ப தூசி இருக்க மாதிரி தெரியும் பார்க்கையிலே. நீங்கள் எத்தனை தடவை களைஞ்சி எடுத்து ஊற்றினாலுமே அது கருப்பாக தான் இருக்கும். அந்த தண்ணியோட இது, அந்த அரிசியோட தன்மை அது. அதனால ரொம்ப போட்டு போட்டு களைஞ்சிக்கிட்டே இருக்காதிங்க. ஒரு 4-5 தவணை களைஞ்சி ஊற்றிட்டு மண்ணு தூசி போகிற அளவுக்கு களைஞ்சி ஊற்றிட்டு நீங்கள் எந்த ரெசிபி செய்ய போகிறீங்களோ அதை தாராளமாக செய்யுங்க. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளேயும் ஷேர் பண்ணி எங்களுக்கு எப்பயும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இதை வந்து மாவு மாதிரி இது பண்ணி தான் நான் வந்து இந்த கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். டீட்டெயிலான ரெசிபி நெக்ஸ்ட்டு வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க உங்களுக்கு தெரியும். நம்ம குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ வீட்லேயே செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எடுத்து காட்டுறோம் பாருங்களேன், நார்மல் கேக் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. பார்க்கையிலேயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அவங்க அப்படியே புஷ்ஷுன்னு வரும், அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு கேக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.